அன்றினார் புறமெரித்தார்க்கு ஆலயம் எடுக்க எண்ணி, சிவபெருமானுக்கு ஆலயம் எடுக்க எண்ணி ஒன்றும் அங்கு உதவாது ஆகுக. ஆலயம் கட்ட நினைக்கிறாரு, கையில நயா பைசா இல்லை, அவர்கிட்ட செல்வ வளம் இல்லை, வறியவராக இருக்கிறார். ஒன்றும் அங்கு உதவாது ஆக உணர்வினால் எடுக்கும் தன்மை, தன்னுடைய உணர்வுகளால எடுக்கும் தன்மை உண்டு. நன்று என மனத்தினாலே நல்ல ஆலயம்தான் செய்த நின்ற ஊர் பூசலார்தம் நினைவினை உரக்கல் உற்றார். கையில செல்வ வளம் கிடையாது, ஆனால் தான் நேசிக்கக்கூடிய தாயினும் சாலப்பரிந்து நினைவூட்டக்கூடிய இறைவனாருக்கு ஆலயம் கட்ட வேண்டும். அது குறித்து நம்மளுடைய சேக்கிழார் சொல்லுகிறார்.